ஓம் மகா கணபதியே நமக. ஓம் குருவே சரணம். இரக்க மனமும் வள்ளல் குணமும் கடின உழைப்பும் விடாமுயற்சியும் வெற்றியும் பெறப்போகின்ற தனுசு ராசி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்கள் நல்லா இருக்கீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னு வச்சுக்கலாம், ரொம்ப சந்தோஷம். இதுக்கு மேலேயே நீங்கள் இன்னும் நல்லா இருக்க போகிறீங்க. ஒருவேளை இல்லை, நாங்கள் இன்னும் இந்த ஏழரை சனிலேருந்து அப்படியே தான் இருக்கிறோம், எங்களுக்கு வாழ்க்கையில் இன்னும் எந்த மாற்றமும் வரல, இன்னும் எங்களோட கடனை அடைக்கிறதுக்கு எந்த ஒரு வழியும் தெரியல, அதே மாதிரி எங்களுடைய வாழ்நாளே ஒரு போராட்டமாக தான் இது வரைக்கும் போயிட்டுருக்கு அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னு வச்சுக்கலாம், இனி வரும் காலத்தில் நீங்கள் சூப்பராக இருக்க போகிறீங்க, நீங்கள் அமோகமாக இருக்க போகிறீங்க, நீங்கள் மேன்மை அடைய போகிறீங்க, உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் பார்க்காத அளவுக்கு பணத்தை சம்பாதிக்க போகிறீங்க, நீங்கள் தொட முடியாத உயரத்தை தொட போகிறீங்க, வாழ்க்கையில் மிகப்பெரிய செல்வத்தை சம்பாதிக்க போகிறீங்க, வாழ்க்கையில் பார்க்காத பணத்தையும் சேர்க்காத செல்வத்தையும் செல்வ செழிப்போடையும் வாழ போகிறீங்க. உங்கள் குடும்பத்தோடையும் உங்கள் மனைவியோடையும் உங்கள் குழந்தைகளோடையும் மிகப்பெரிய அந்த ஆடம்பர வாழ்க்கைன்னு சொல்லுவாங்க இல்லையா, லக்ஸரி லைஃபு, அதை நீங்கள் தொடங்க போகிறீங்க. அப்படி ஒரு அத்தியாயம் உங்கள் வாழ்க்கையில் தொடங்க இருக்குது. எல்லாத்துலேயும் மேன்மையை அடைய போகிறீங்க, எட்டி தொட முடியாத உயரத்தையும் தொட போகிறீங்க. உங்களுடைய லைஃப் அடுத்தடுத்த லெவலுக்கு போக போகுது, சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு அதிர்ஷ்டமான குரு பயிற்சியும் சரி சனி பயிற்சியும் சரி இந்த வருஷம் உங்களுக்கு வந்திருக்கு. அதை நல்ல முறையில் பயன்படுத்தின நீங்கள் அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம தலைப்பில் பார்க்கவிருக்கிறோம். அதுக்கு முன்னால் நீங்கள் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டு ஆல் ஆப்ஷனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோக்கு ஒரு லைக் ஒன்று கொடுத்துருங்க, சரிங்களா? அதாவது முதல்ல ஒரு முக்கியமான விஷயத்தை நான் ஒன்று சொல்லிடுறேன், சரிங்களா? என்னென்னா, கடந்த ஒரு வார காலமாக, கடந்த ஒரு வாரத்துலேருந்து இந்த உலகம் முழுக்க ஒரு மிகப்பெரிய ஹாட் நியூஸ், மிகப்பெரிய ஹாட் நியூஸ், சரிங்களா? வைரல் நியூஸ்னு சொல்லலாம், ஹாட் நியூஸ்னு சொல்லலாம். எல்லா மக்களும் அடித்தட்டு மக்கள்லேருந்து மிகப்பெரிய கோடீஸ்வரர் வரைக்கும் ஒரு எல்லாரும் பேசிகிட்டு இருக்க ஒரு முக்கியமான ஒரு செய்தி, சரிங்களா? முக்கியமான ஒரு பேச்சு என்னன்னு கேட்டிங்கன்னா, 5 கோடீஸ்வரர்கள் வந்து ஒரு நீர்மூழ்கி கப்பலில் போயிட்டு அந்த நீர்மூழ்கி கப்பல் வெடித்து அந்த 5 கோடீஸ்வரர்களும் இறந்து போயிட்டாங்க. அதாவது 110 வருஷத்துக்கு முன்னால் மூழ்கி போன டைட்டானிக் அப்படின்ற ஒரு கப்பலுக்கு அதை பார்க்கறதுக்காக டைட்டான் அப்படின்ற ஒரு நீர்மூழ்கி கப்பலில் ஒரு 5 மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் அதை வந்து சுற்றுலா மாதிரி போயிட்டு பார்த்துட்டு வரலாம் அப்படின்ற மாதிரி அட்லாண்டிக் கடலில், அமெரிக்காவுக்கு பக்கத்தில் இருக்க அட்லாண்டிக் கடலுக்கு போயிருக்காங்க. அந்த டைட்டான் அப்படின்ற அந்த நீர்மூழ்கி கப்பல் அடியில் போக போக தண்ணியோட அழுத்தம் அதிகமாக இருக்கும் இல்லைங்களா? அது கிட்டத்தட்ட வந்து ஒரு 10-15 கிலோமீட்டர் ஆழம் அது, சரிங்களா? அங்கே அடியில் போக போக அந்த தண்ணியோட அழுத்தம் தாங்க முடியாத அந்த நீர்மூழ்கி கப்பல் வெடித்து 5 பேருமே இறந்து போயிட்டாங்க. அதோட முக்கியமான பார்ட்ஸ்லாம் வந்து இப்போ கைப்பற்றியிருக்காங்க கடற்படைகள், சரிங்களா? அதை வச்சு அந்த டைட்டான்ற கப்பல் நிர்வாகமும் அறிவிச்சிட்டாங்க, 5 பேர் வந்து இதுக்கு மேலே உயிரோட இருக்கிறதுக்கு சான்ஸ் இல்லை, 5 பேரும் இறந்து போயிட்டாங்க. ஏன்னா அந்த டைட்டான் அப்படின்ற அந்த நீர்மூழ்கி கப்பலோட உள்ளே இருக்கிற பாகம்லாம் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. சரிங்களா? இதை எதுக்கு சொல்கிறேன்னா, எல்லா நியூஸ்லேயும் சரி, யூடியூப்லேயும் சரி, இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, ஃபேஸ்புக்லேயும் சரி, ட்விட்டர்லேயும் சரி, இல்லை என்னென்ன அந்த நெட்வொர்க்கிங் அந்த என்ன சொல்கிறது என்னென்ன சேனல்ஸ்லாம் இருக்கோ, சரிங்களா, எல்லாத்துலேயுமே இதுதான் ஹாட் நியூஸ். எப்படி சொல்கிறாங்க? சரிங்களா, ஹாட் நியூஸ் இதுதான். அதை எப்படி சொல்கிறாங்க? மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் 5 பேர் டைட்டான் நீர்மூழ்கி கப்பலை வெடித்து இறந்து போயிட்டாங்க. மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், சரிங்களா, அவங்க பேரை சொல்லலை, அவங்க எந்த நாடுன்னு சொல்லலை. எடுத்ததுமே மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள் 5 பேர் வந்து டைட்டானிக் கப்பலை பார்க்கறதுக்காக ஒரு நீர்மூழ்கி கப்பல், அந்த நீர்மூழ்கி கப்பலோட பேர் டைட்டான், சரிங்களா, அதில் போயிட்டு வெடித்து இறந்து போயிட்டாங்க. கோடீஸ்வரங்க 5 பேர் இறந்து போயிட்டாங்க. மிகப்பெரிய பணக்காரர் 5 பேர் போய் இறந்து போயிட்டாங்க அப்படின்றாங்க. பேரை வந்து அதுக்கடுத்து தான் சொல்கிறாங்க. அவங்க என்ன நாடு அதையும் அதுக்கடுத்து தான் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு என்ன சொல்கிறாங்க? மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள்ன்றாங்க, கோடீஸ்வரர்ன்றாங்க, பணக்காரர்கள், மிகப்பெரிய பணக்காரர்கள் 5 பேர், கோடீஸ்வரர்கள் 5 பேர், இதைத்தான் சொல்கிறாங்க. சொல்லிட்டு தான் அப்புறம் அவங்க பேரை சொல்கிறாங்க, அவங்க எந்தெந்த நாட்டை சேர்ந்தவங்களும் சொல்கிறாங்க. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னு வச்சுங்களேன், பணங்கிறது வந்து வாழ்க்கையில் ரொம்ப முக்கியம். அவங்க வந்து 5 பேரும் வந்து மிகப்பெரிய பணக்காரர்கள், அதனால் அவங்க இறந்து போயிட்டாங்க. அது பெரிய நியூஸாக மாறுது. சரிங்களா? ஏகப்பட்ட ஃப்ளைட்டு தேடுது அந்த இடத்துல, அந்த அட்லாண்டிக் கடலில், அந்த டைட்டானிக் கடல், அந்த கப்பல் மூழ்கின இடத்துல ஏகப்பட்ட ஃப்ளைட்டு தேடுது, ஹெலிகாப்டர் தேடுது. அது இல்லாமல் அமெரிக்காவோட நீர்மூழ்கி, அந்த கடற்படை நீர்மூழ்கி கப்பல் இருக்குங்களா, அதுவும் உள்ளே தேடிட்டு இருக்கு. சரிங்களா? ஏன்னா அவங்க 5 பேருமே கோடீஸ்வரர்கள். இதுவே ஏழைகளோ இல்லை வந்து மீனவர்களோ போயிட்டு அங்கே 5 பேர் இல்லை 50 பேர் போய் இறந்துருந்தாலும் அது ஒரு நியூஸாகவே வந்திருக்காது. அதை சொன்னாலுமே எந்த ஒரு சேனல்லையுமே போட்டிருக்க மாட்டாங்க முதல்ல. சரிங்களா? எதுக்குன்னா அவங்க பணக்காரர்கள், அதனால் வந்து அந்த நியூஸ் வந்து ஸ்ப்ரெட் ஆகுது. இப்போ ஒரு உதாரணத்துக்கு, இப்போ நம்ம ரோட்டில் ஒரு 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 ஃபேமஸான ஒரு நல்ல ஒரு மெயின் ரோட்டில் ஒருத்தர் வந்து கோட் சூட் போட்டுக்கின்னு நல்லா இது கையில் ஒரு சூட் கேஸ் வச்சுருக்காரு, இல்லை ஒரு லேப்டாப் பேக்கோ வச்சுருக்காரு, நல்லா கோட் சூட் போட்டுக்கின்னு நல்லா ஷூ போட்டுக்கிட்டு வந்து திடீர்னு மயங்கி விழுந்துடுறாரு. உடனே ஒரு கூட்டம் கூடும். ஏன்னா அவருடைய காஸ்டியூம் அப்படி, அவரும் மிகப்பெரிய பணக்காரராக இருப்பார், அவர் எதுவுமே விழுந்துட்டார், அவரை காப்பாற்றி ஆகணும் அப்படின்ற மாதிரி எல்லாருமே சூழ்ந்து அவரை வந்து தண்ணி கொடுப்பாங்க, என்ன கூல்ட்ரிங்க்ஸ் வேணாலும் வாங்கி வந்து கொடுப்பாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க அவரை காப்பாற்றுறதுக்கு. இதுவே ஒரு சாதாரண ஒரு உடையில், ஒரு அழுக்கு துணியில், கிழிஞ்ச உடையில யாராவது போய் ரோட்டில் மயங்கி கிடந்தாங்கன்னா யாராவது அவர் திரும்பி பார்ப்பாங்களா? யாருமே பார்க்க மாட்டாங்க. இதுதான் அந்த உலகம். என்ன சொல்கிறேன்னா, பணங்கிறது வாழ்க்கையில் மிகப்பெரிய சக்தி, உயிர் மாதிரி பணம். சரிங்களா? உயிர் அந்த உடம்புலேருந்து பிரிஞ்சுன்னா அந்த உடம்புக்கு என்ன மதிப்போ அதுதான் பணம் இல்லாதவனோட வாழ்க்கை. உங்ககிட்ட காசு இருந்ததுன்னா சொந்த பந்தம்லாம் உங்களை நோக்கி வருவாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உங்களுக்கு அதிகமாகவாங்க. அது இல்லாமல் புது புது ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் அதிகமாக வருவாங்க, ஊர் மக்கள்லாம் நீங்கள் சொல்கிறத கேட்பாங்க. சரிங்களா? இதுவே பணம் வந்து உங்கள்கிட்ட இல்லைன்னு வச்சிங்களா, அதாவது நீங்கள் கடன்காரன்னு தெரிஞ்சிட்டாவே சொந்த பந்தங்கள்லாம் உங்களை விரோதியே பார்ப்பாங்க, ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் உங்களை விட்டு விலகிடுவாங்க, ஊர் மக்கள் யாரும் உங்களை பேச்சை கேட்க மாட்டாங்க, வீணா பழிய வேணால் தூக்கி உங்கள் மேலே போடுவாங்க. எதுக்கு சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் நல்ல நேரத்தில் தான் பணம் நம்மக்கிட்ட சேரும். சரிங்களா? உங்களோட கிரகம், உங்களுடைய ராசியோட கிரகங்கள்லாம் இருக்குது இல்லைங்களா, அது வந்து நல்ல நிலைமையில இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஏற்றங்கள் நடக்கும். உங்களுடைய கிரகங்கள், உங்களுடைய ராசிநாதெல்லாம் நல்ல நிலைமையில இருக்கும்போது, சரிங்களா, அப்போ உங்களுடைய வாழ்க்கை மேன்மை அடையும், நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே கிரகங்கள் அதாவது வீழ்ச்சி அடையும் போது, அதோட பலம் குறையும் போது உங்களுடைய வாழ்க்கையிலையும் நீங்கள் வந்து கஷ்டத்தை அனுபவிப்பீங்க, அந்த அளவுக்கு மேன்மை வராது. இப்போ எதுக்கு சொல்கிறேன்னா, கோச்சார ரீதியாக சொல்கிறேன், குரு பகவானும் சரி சனி பகவானும் சரி நல்ல இடத்துல இருக்காங்க. குட் பிளேஸ், சூப்பர் இடம். இது வந்து ஒரு கோல்டன் பீரியட், நல்ல இடத்துல இருக்காங்க. இந்த காலகட்டத்தில் நீங்கள் வந்து செய்கிற எந்த முயற்சியாலும் வெற்றி பெறும், நினைத்த காரியம் நிறைவேறும், எடுத்த காரியம் வெற்றி அடையும். அப்படிப்பட்ட ஒரு கோல்டன் பீரியட், அதிர்ஷ்டமான குரு பெயர்ச்சி. நீங்கள் வேலை வேணுமா, நல்ல வேலை கிடைக்கும், சூப்பர் வேலை கிடைக்கும். சரிங்களா? சூப்பர் வேலை கிடைக்கும். அந்த வேலையை வச்சு நீங்கள் செட்டில் ஆகிடலாம். அதாவது ஒரு சில நிறுவனங்கள்லாம் ரொம்ப ஒரு 50-60 வருஷம் பழமையான நிறுவனங்கள்லாம் இருக்க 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 அதோட கிளைகளை வந்து அதிகப்படுத்திக்கிட்டே போவாங்க. சரிங்களா? இப்போ ஒரு சரவணா ஸ்டோர் துணி கடையாக எடுத்துக்கோங்களேன். இப்போ ஃபஸ்ட்டு சென்னையில் ஒரு இடத்துல இருந்து டி நகர்ல இருந்து, அதுக்கடுத்து வந்து மற்ற ஏரியாவிலையும் அவங்க வந்து அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாங்க, இப்போ பிரான்ச்சாக ஆரம்பித்தாங்க. ஃபஸ்ட்டு டி நகர்ல இருந்தது, அங்கேயே வந்து ஏகப்பட்ட சரவணா ஸ்டோர் வந்தது. அது இல்லாமல் மற்ற மற்ற ஏரியாவிலையும் அவங்க ஆரம்பித்தாங்க. இப்போ மற்ற ஊர்களிலையும் ஆரம்பிச்சிட்டாங்க. சரிங்களா? அப்போ அந்த கடை தொடங்கின நேரம் இருக்குது இல்லைங்களா, அதில் இந்த மாதிரி நல்ல நேரத்தில் தொடங்கினது தான். இந்த மாதிரி நேரத்தில் தொடங்குறதெல்லாம் விஸ்வரூப வளர்ச்சி அடையும், அசுரத்தனமான வளர்ச்சி அடையும், மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி நோக்கி அது போய்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஆகையால் இது ஒரு கோல்டன் பீரியட். 5வது இடத்துல குரு இருந்துக்கிட்டு 7, 9 இந்த இடத்த பார்க்குறாரு. 7வது இடமும் சரி 9வது இடமும் மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம், கோல்டன் பீரியட். நீங்கள் தொட்டதெல்லாம் லேசாக கோடு கிழிச்சப்போ அந்த ரோடாக மாறிடும். அந்த அளவுக்கு உங்களுடைய பேஷன் என்னவோ அதை வந்து நிறைவேற்றிக்கணும். அதே மாதிரி பணத்தை சேர்க்கணும். மாதம் மாதம் வேலையில் ஒரு 30,000 சம்பளம் இருந்தால் கூட போதும். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷத்துலேயே நீங்கள் கோடீஸ்வரனா மாறிடலாம். சரிங்களா? ஒரு 30,000, ஒரு 10,000 மாதம் மாதம் சேமிச்சிங்கனாலும் வருஷத்துக்கு 1 லட்சமே வச்சுக்கிங்களா, ஒன்றுங்கிறது கூட வேணாம், 1 லட்சம். அந்த 1 லட்சத்தை ஒரு 2-3 வருஷம் சேர்த்திங்கன்னா ஒரு 4-5 லட்சம் வந்துடும். ஒரு வீட்டு மனை வாங்கி போடலாம். அது ஒரு 2-3 வருஷத்தில் அது டபுள் ஆகும், ட்ரிபிள் ஆகும். இதே மாதிரி ஏகப்பட்ட பேர், அதாவது இந்த நார்த் இந்தியன்ஸ்லாம் சேட்டுங்க ஏகப்பட்ட பேர் இருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நாங்கள் பார்த்துருக்குறேன், நான் சென்னையில் இருக்கும்போது நான் பார்த்துருக்கேன்.
ஒரு இடத்த வந்து ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு வாங்குவாங்க. அதை ஒரு 6 மாதம், 5 to 6 மாதம் வந்து அதை அப்படியே வாங்கின பிறகு அதை விற்கிறதுக்கு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ஆட் கொடுப்பாங்க, ஏதோ பண்ணுவாங்க. ஒரு 4-5 மாதத்துலேயே மேலே ஒரு 10 லட்ச ரூபாய்க்கு விற்றுருவாங்க. சரிங்களா? அதுக்கடுத்து வேறு ஒரு இடத்த வாங்குவாங்க, அதை ஒரு 4-5 மாதம். இந்த மாதிரி வருஷத்துக்கு 2 to 3 கோடி சாதா சேட்டுங்க கூட சம்பாதிச்சாங்க. அதை என் கண்ணால் நான் பார்த்துருக்கேன். சரிங்களா? இதில் ஏதாவது உழைப்பு இருக்கா நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இல்லை ஏதாவது உடல் உழைப்பு ஏதாவது இருக்கா? ஸ்மார்ட் ஒர்க்கு தான். சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக சேமிங்க. ஒரு 5 வருஷம் வரைக்கும் அது உங்களுக்கு பெரிய தொகையாகவே தெரியாது. அதுக்கடுத்து தான் அதோட மதிப்பு உங்களுக்கு தெரியும். அதுக்கடுத்து அந்த பணம் அதை வளர்த்துக்குன்னு போய்கின்னு இருக்கும். 5 10ஆகவும், 10 20ஆகவும், 20 40ஆகவும், 40 80ஆகவும், 80ன்றது 1.5 கோடியாக மாறும். அது 1.5 கோடின்றது அப்புறம் 3 கோடியாக மாறும். சரிங்களா? மேஜிக்காக இருக்கும். சரிங்களா? இப்போ என்னென்னா, நீங்கள் வியாபாரமாக இருந்தாலும் சரி, வேலையாக இருந்தாலும் சரி, எல்லாமே விஸ்வரூப வளர்ச்சியில் அடையும். நீங்கள் நல்ல நேரம் இது. இந்த நேரத்தில் நீங்கள் தொட்டது எல்லாம் தங்கமாக மாறும், பொற்காலம் இது. சரிங்களா? இந்த குரு பெயர்ச்சியில் தனுசு ராசிக்கு மாதிரி ஒரு ஃபேவரபுளான நேரம் எந்த இதுக்கும் கிடையாது. நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். இது வரைக்கும் ஏழரை சனிலேருந்து எனக்கு இன்னும் விடிவே வரலன்றவங்களாம் தயவு செய்து நீங்கள் முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக கிடைக்கும். இது வரைக்கும் என்கிட்ட ஜாதகம் பார்க்க வந்த தனுசு ராசிக்காரங்க எல்லாருக்குமே வேலை கிடைச்சிது, எல்லாருக்குமே வேலை கஷ்டம். ஒருத்தவங்க மனைவி சொல்கிறாங்களாம், இது வந்து கனவா இல்லை நனவானே எனக்கு தெரியலன்றாங்களாம். அதாவது ஏழரை சனியில் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. 10 ரூபா சாதா 10 ரூபா காசு இருக்குல்ல, அது கூட கஷ்டப்பட்டுருக்காங்க. பல வேளை பட்னியாக கூட இருந்திருக்காங்க. அவர் இந்த ஏழரை சனியில் வேலை போயிட்டுது, இப்போ வேலை தேடுங்க கிடைக்குன்னா என் பேச்சு கேட்டுன்னு தேடினாரு, நல்ல வேலை கஷ்டது. சரிங்களா? மாதம் 80,000 சம்பளம், 10 ரூபாங்க, சாதா 10 ரூபாய்க்கு அவங்களுக்கு வழி இல்லை. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டவங்க மாதம் 80,000 சம்பளம். அந்த சம்பளத்தை வாங்கிட்டு வரும்பொழுது போய் பேங்க்கில் போய் எடுத்துகிட்டு வராங்களாம். அவங்க மனைவி சொன்னாங்களாம், இது கனவா இல்லை நனவானே தெரியல, இதை எப்படி நான் நம்புறது, இந்த அளவுக்கு நல்ல வேலை கிடைச்சிட்டுதே. குரு பெயர்ச்சியை ஓகே, குரு பெயர்ச்சி தெரியும், இந்த அளவுக்கு ஒரு நல்ல நேரம் வந்துட்டுதே, இது கனவா இல்லை நனவா, என்னால் நம்பவே முடியலன்னு ரொம்ப ஒரு ஆனந்தமாக, என்ன சொல்கிறது, அந்த ஆனந்த கண்ணீர்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி அவர்கிட்ட சொல்லிட்டு வந்தாங்கன்னா அந்த அவர் வந்து என்கிட்ட ஃபோன் பண்ணி சொன்னார். சரிங்களா? வேலை வேணும்னா தேடுங்க, சூப்பர் வேலை கிடைக்கும். சரிங்களா? அந்த வேலை தேடுற போர்ட்டல்லாம் இருக்கு இல்லையா, நௌக்ரி, மான்ஸ்டர், இண்டீடுன்னு ஏகப்பட்ட டைம்ஸ், ஜாப் ஸ்ட்ரீட்டு, இன்னும் ஏகப்பட்ட வெப்சைட் இருக்குது. அதில் போய் ரெஜிஸ்டர் பண்ணுங்கள், அவங்களே கூப்பிடுவாங்க, அட்டன் பண்ணுங்கள், ஈஸியாக வேலை கிடைச்சிடும். குரு பகவானே உங்களுக்கு வேலையை அலோகேட் பண்ணி அவரே ஏற்பாடு பண்ணிவிட்டு உங்களுக்கு இன்டர்வியூக்கு ரெடி பண்ணுவார். அதே மாதிரி வியாபாரம்னாலும் செம்மையாக உங்களுக்கு நல்ல முறையில் அதிக லாபம் கிடைக்கும். எல்லாமே நீங்கள் தொட்டதெல்லாம் தங்கமாக மாறும். இந்த நேரத்தில் முயற்சியை பண்ணணும், கண்டிப்பாக கஷ்டப்படணும். கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கான ரெகக்னேஷன், அதுக்கான லாபம் உங்களுக்கு கிடைச்சே தீரும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான குரு பெயர்ச்சி. இதை மிஸ் பண்ணாமல் வாழ்க்கையில் நீங்கள் மிகப்பெரிய கோடீஸ்வரனாக வரணும். சரிங்களா? நீங்களாம் தனுசு ராசிங்கிறது வந்து எதுக்கு தெரியுங்களா? உங்களோட இலக்கை நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அதுதான் உங்கள் திறமை. தனுசு ராசிக்காரங்களாம் ரொம்ப திறமைசாலிங்க. அந்த ஏழரை சனியில் மற்ற மக்கள்லாம் அவங்கள போட்டு அமுக்கி அமுக்கி அமுக்கி, ஓ நம்ம சும்மா போல் இருக்கு, நம்ம திறமைசாலியே இல்லை அப்படின்ற மாதிரி தாழ்வு மனப்பான்மை வந்துடுது. அப்படி கிடையாதுங்க.
உங்களை திறமை இல்லாமல், திறமை இல்லை அப்படின்னு சொல்கிறதுக்கு அவங்க யாருங்க? நீங்கள் உதாரணத்துக்கு ஒரு கிரிக்கெட் கிரவுண்டில் நீங்கள் வந்து கிரிக்கெட் ஒரு பேட்டிங் பண்ணுறீங்க, நீங்கள் மேட்ச் விளாட்றீங்க, பேட்டிங் பண்ணுறீங்க. வெளியில இருந்துக்கிட்டு கிண்டல் பண்ணுறாங்கன்னா அவனும் நீங்களும் ஒன்றா. நீங்கள் திறமைசாலி, நீங்கள் கிரவுண்டு உள்ள இருக்கீங்க, சரிங்களா? அவன் திறமை இல்லாமல் வெளியில் இருக்கிற ஆடியன்ஸு திறமைசாலி தான், அவங்க பார்க்குறாங்க, அவங்க பார்வையாளர்கள், சரிங்களா? அவங்க பார்த்தா தான் நீங்கள் விளையாட முடியும். ஆனால் அதில் குறை சொல்லின்னு உட்காந்துருப்பானா தெரியுங்களா? அவனும் நீங்களும் ஒன்றா. நீங்கள் திறமைசாலியாக இருக்கும்போது தான் நீங்கள் கிரவுண்டுள்ள வந்து மட்டை பிடிச்சி விளையாண்டுட்டு இருக்கீங்க. அவன் சும்மா அவனுக்கு எந்த திறமையும் கிடையாது. அதனால் வெளியில் உட்காந்து ஏதாவது என்ன சொல்கிறது, ஏதாவது கேலி கிண்டல் பண்ணிகிட்டு இருப்பான். கேலி கிண்டல் பண்ணுறவன்லாம் திறமைசாலியே கிடையாது, வேஸ்ட்டு ஃபெலோ அவங்களாம், சரிங்களா? உங்கள் திறமை என்றைக்கும் உங்களோட சொத்து, அது உங்களை விட்டு போகவே போகாது. திரும்பவும் முயற்சி பண்ணுங்கள், வெற்றி நிச்சயம். வியாபாரத்தில் நீங்கள் பண்ணக்கூடாது. நான் அதிகமாக பண்ணாலும் லாபம் வரும், அதில் வந்து நஷ்டமே வந்துடாது. ஆனால் நான் எப்பயுமே சொல்லுவேன், கொஞ்சம் கொஞ்சமாக வாங்க, ஒரு படி, 2 படி, 3 படின்னு போங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் கொஞ்சம் உங்களுக்கு டிஃப்ரென்ஸ் தெரியும். அதுக்கு அடுத்தது சல்லு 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 சல்லுன்னு அதோட மதிப்பு அதிகமாகி போயிட்டே இருக்கும். பொறுத்தார் பூமியாளர். கொஞ்சம் பொறுமையாக இருங்க, கடினமாக உழைங்க. உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய யோகம் வரப்போகுதுங்க. நீங்கள் அதை நம்பணும், நீங்கள் திறமைசாலின்றதை நம்பணும், உங்கள் திறமை மேலே நீங்கள் நம்பிக்கை வைக்கணும், சரிங்களா? சிங்கம் மாதிரி எழுந்து இந்த வறுமையை ஒழிச்சு கட்டணும், நீங்கள் கோடீஸ்வரனாக மாறணும். அப்படிப்பட்ட திறமைசாலிங்க தான் தனுசு ராசி, சரிங்களா? இலக்கு எதுன்னு நீங்கள் தான் தீர்மானிக்கணும். அம்பு எங்கே போகணும் அப்படின்னு, மேலே போகணுமா இல்லை கீழே போகணுமான்னு. மேலே நோக்கி இலக்கை நீங்கள் வைங்க. நீங்கள் உங்களுடைய திறமையால் அந்த பில்லை இழுத்து விடுங்க, அம்பு கரெக்டாக மேலே போகும், சரிங்களா? அப்படிப்பட்ட ஒரு ஃபேவரபுளான ஒரு காலம். இந்த காலத்தை நல்ல முறையில் பயன்படுத்திக்கிட்டு வாழ்க்கையில் மிகப்பெரிய கோடீஸ்வரன் நான் கேட்டுக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கிட்டு ஆல் ஆப்ஷனையும் கொடுத்துக்கோங்க. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன், ஆல் the best.